அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. Promise of victory அப்படிங்கிற அடிதான் நேற்று நைட்டு வந்து நடந்துச்சு. நேற்று நைட்டு வந்து இலங்கை நேரப்படி ஒரு 9:30 மணி வாக்கு இருக்கும். ஈரான் என்ன பண்ணுச்சுன்னா, ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணிட்டு தான் அடிச்சிருக்காங்க, அதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். இப்படிதான் தாக்க போறோம், அதாவது கட்டார்ல இருக்கக்கூடிய அல் உதைத் அமெரிக்க விமான படைத்தளத்துக்கு நாங்கள் வந்து தாக்க போறோம் அப்படின்னு சொன்னோன்னே அவங்களும் கொஞ்சம் உஷாராக தான் இருந்திருக்காங்க. கட்டார்ல இந்த சைரன் ஒலிகள் வந்து ஒலிக்கப்பட்டிருக்கு. அங்கேயும் வந்து 19 மிசைல்கள் அடிச்சிருக்காங்க. அதில் வந்து 18 மிசைல்களை வந்து இராணுவ தளம் என்ன பண்ணுச்சுன்னா அதை தடுத்து நிறுத்தி அடித்து தாக்கி அனுப்பிடுச்சு. இதுதான் நடந்த விஷயம். அதுக்கப்புறம் வந்து என்ன நடந்துச்சு, நேற்று நான் பரபரப்பாக இருந்துச்சு. அந்த பரபரப்புல வந்து நைட்டு ஃபுல்லாக அமெரிக்கா ஜனாதிபதி ட்ரம்ப் பயப்புள்ள தூங்கவே இல்லைன்னு சொல்லலாம். அவருடைய ட்ரூத் சோஷியல் மீடியா பக்கத்தில் மகிழ்ச்சியா இருக்கு, இது வந்து இன்னொரு 24 மணி நேரத்தில் போர் ஒப்பந்தம் வரும் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் போஸ்ட் வந்து போட்டுட்டு இருந்தாரு. ஆனா அந்த சொல்லி ஒரு 12 மணித்தியாலம் கூட ஆகல, இஸ்ரேல் வந்து மீறி இருக்கு, ஈரான் வந்து மீறி இருக்கு அப்படிங்கிற மாதிரி கதை. அதாவது அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி வந்து யூகேல நடக்கிற இருக்கிற நேட்டோ உச்சி மாநாட்டுக்கு போக புறப்படும் பொழுது மீடியாக்களை பார்த்து சொல்லியிருக்காரு என்னன்னா, அந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் மீறப்பட்டிருக்கு. இப்ப இவர் வந்து இப்ப மத்தியஸ்தம் பண்ணி வைக்கிற மாதிரி, இப்ப ஏன்னா சம்பந்தமே இல்லாம பாருங்க, ஸ்டார்டிங்ல 13ஆம் தேதி இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் தான். சம்பந்தமே இல்லாம இவர் என்ன பண்ணாருன்னா, சாட்டர்டே போயிட்டு அங்க உள்ள அணு உலைகள் மேல அந்த அவங்களுடைய B-2 stealth விமானங்கள் மூலமாக ரேடார் கருவிகளுக்கே தெரியாத அளவுக்கு போய் தாக்கிட்டு வரும் வரைக்கும் இந்த விமானம் தான் போச்சு அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு விமானத்தை பயன்படுத்தி அங்க உள்ள அணு உலைகளின் மீது வந்து தாக்குதல்களை ஏற்படுத்தினாரு ட்ரம்ப். எதுக்கு நீ வந்து உள்ள வந்த அப்படிங்கறதான் இதுல மிகப்பெரிய விஷயமா இருக்கு. இதுக்குள்ள நேத்து நான் நைட்டு பாத்தீங்கன்னா ஈரானுக்கு இருக்கிற வெறி என்ன வெறினா, அது எப்படி வந்து நீ எங்க இடத்துல வந்து நீ அடிப்ப, நாங்க அணு ஆயுதம் வச்சிருந்தா என்ன, அணு பரிசோதிச்சா என்ன, நாங்க பண்ணா உனக்கு என்னப்பா. அந்த காமெடி ஒன்று இருக்கு வடிவேலுடைய. அதாவது எல்லா நாட்டுக்கும் தலைவரா இருக்கக்கூடியது வந்து அமெரிக்கா தான். அவர்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு தான் நம்ம செய்யணும். இப்போ நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நான் இன்னைக்கு கொமனா தான் நான் பேச வந்திருக்கேன். நேற்று நைட்டு வந்து கட்டாருக்கு அந்த யூஎஸ் ஏர்பேஸுக்கு வந்து அடிச்சிருந்தாங்க இந்த ஈரான். அடிக்கும்பொழுது என்ன நடந்துச்சு அப்படின்னாக்கா, யாருக்குமே உயிர் சேதம் ஏற்படலை. அப்போ அதை ட்ரம்ப் வந்து எப்படி அவர் போட்டிருக்காருன்னா, நீங்க சொல்லிட்டு செஞ்சதுனால யாருக்கும் உயிர் சேதம் ஏற்படலை அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டிருந்தாரு. இதுக்கு இடையில இஸ்ரேல் பிரதமர் கூட இதுக்குள்ள வந்து இன்வால்வ் ஆகல. இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா வந்து இவங்களோட வந்து இன்வால்வ் ஆகி இன்டர்ஃபியர் ஆகி பிரச்சனை ஆனதுக்கு அப்புறம் தான் இவங்களுக்குள்ள கோவத்துல அவங்க கட்டார்ல வந்து அடிச்சாங்க. கட்டார்லயே மெயினா வந்து ஈரான் தாக்குதல் செலுத்தியில மிக முக்கியமான விஷயம் பாருங்க, அது இஸ்லாமிய நாடா இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு எகென்ஸ்டா நீ இறங்கினு சொன்னாக்கா உன்னுடைய படைத்த தலைமை, அதாவது ஹெட் குவார்டர்ஸ்லாம் எங்க இருக்கோ, எந்தெந்த நாட்டுல இருக்கோ அதுக்கெல்லாம் நாங்க தாக்குதல் பண்ணுவோம் அப்படின்னு சொன்ன மாதிரி தான் நேத்து என்ன பண்ணாங்கன்னா இவங்க செஞ்ச வேலை. அதுல பாருங்க, கிட்டத்தட்ட 8000 ராணுவ வீரர்கள் இருக்காங்களாம் அந்த கட்டார்ல இருக்கக்கூடிய அல் உதைத் விமான படைத்தளத்துல, அமெரிக்காவுக்கு சொந்தமான விமான படைத்தளத்துல. அப்ப இப்படி இருக்கும் பொழுது இவங்க ஈராக்குக்கும் வந்து தாக்குதல்களை வந்து மேற்கொண்டிருக்காங்க. ஈராக்ல இருக்கக்கூடிய பக்தாத் சர்வதேச விமான நிலையத்தில் அமைந்துள்ள அமெரிக்க ராணுவ தளமான விக்டரி பேஸ் அப்படிங்கிற இடத்துக்கும், அதோட ஈராக் தாஜ் ராணுவ முகாம், ஈராக்ல உள்ள அமெரிக்க முகாம்கள் மீது வந்து ஏனைய முகாம்கள் மீது வந்து தாக்கி இருந்தது. இந்த பயத்துல சவுதி என்ன பண்ணுச்சுன்னா தங்களுடைய வான்பரப்பு எல்லாமே ரொம்ப நோட்டமிடக்கூடிய மாதிரி ஒரு பாதுகாப்பை கொடுத்திருந்தாங்க. மத்திய கிழக்கு தன்னோட வான்பரப்பை வந்து மூடி இருந்துச்சு. பஹ்ரைனு, குவைத்து, கட்டாரு எல்லாமே வான் பரப்புகளை வந்து மூடி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நேற்று நைட்டு கொஞ்சம் லேட் ஆயினதுக்கு அப்புறமா எல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டாங்க. ஸ்ரீலங்காவில இருந்து போன விமானம் கூட அபுதாபியில் இறக்கி விடப்பட்டது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பல செய்திகள் நைட் நைட்டா நடந்து, கட்டார்ல இருந்தவங்க வந்து என்னப்பா இவ்வளவு நாளும் வீடியோல தான் பார்த்துட்டு இருந்தோம், இன்னைக்கு வந்து நேர்ல பார்க்க வச்சுட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவ்வளோ காணொலிகள்லாம் நேத்தெல்லாம் வந்துட்டு இருந்தது. இப்போ இதுக்கு இடையில தான் ட்ரம்ப் என்ன பண்றாருன்னா, நாங்க வந்து போர் நிறுத்தத்தை விரும்புறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போட்டிருந்தாரு. ஆரம்பத்துல வந்து ஈரான் வந்து விரும்பல, இல்ல இவங்க வந்து கெஞ்சினாங்க, யாரு ட்ரம்ப் வந்து கெஞ்சினாரு, அதனாலதான் நாங்க வந்து இதை வந்து ஒத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. ஆனாலும் போர் முடிஞ்சிருச்சுப்பா, 12 நாள் போர், அதாவது 13ஆம் தேதி ஸ்டார்ட் ஆயின போர் 12 நாளோட முடிஞ்சிருச்சு. அப்பாடா பெருமூச்சு விடலாம், இதுக்கப்புறம் ஹோர்முஸ் நீரிணையை மூட மாட்டாங்க, என்னைக்கு வந்து விலகூடாது, சர்வதேச பிரச்சனைகள் கொஞ்சம் குறைஞ்சி போகும், ரெண்டு நாடும் நிம்மதியா இருக்கும் அப்படின்னு பெருமூச்சு விட்டாக்கா திரும்ப ஈரான் என்ன பண்ணுச்சா, இஸ்ரேலுக்கு போய் தாக்குதல்களை வந்து மேற்கொண்டு அடிச்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய பீர் ஷேபா அப்படிங்கிற ஒரு இடத்துல ஈரான் வந்து சரமாரியான ஏவுகணை தாக்குதல்களை வந்து ஏற்படுத்தி இருந்தது. இதுல வந்து கிட்டத்தட்ட 4 இஸ்ரேலியர்கள் வந்து உயிரிழந்தாங்க அப்படிங்கிற செய்தியும் பார்த்தோம். இன்னைக்கு நடந்த தாக்குதல்களை நான் அந்த புகைப்படங்கள்லாம் காமிக்கிறேன் பாருங்களேன். அப்போ இப்போ அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, ஓகே இவங்க எப்ப நிறுத்தி எப்ப நடக்க போகுது அப்படின்னு சொன்னாலும் இது வந்து இப்ப முடிகிற மாதிரி இல்லை. இதுக்கு எகெயின்ஸ்டா வந்து பல நாடுகள், எகிப்துல இருந்து ஏனைய மத்திய கிழக்கு ஒரு சில நாடுகள் என்ன பண்ணாங்கன்னா கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாங்க. சவுதி கூட கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருந்துச்சு. ஈரானுக்கு ஆதரவாக இல்லை, ஏன் அதாவது கட்டார் மேல வந்து தாக்குதல் நடத்தினீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கண்டனங்கள் செலுத்துறாங்க இல்லையா. சரி, கட்டார்ல இருக்கக்கூடிய அமெரிக்க ராணுவ படை தளம் மீது வந்து தாக்குதல் நடத்திருக்கு ஈரான், நீ ஈரானை கேள்வி கேட்கணுமா? அமெரிக்கா நீ அதுக்கு வந்து சம்பந்தமே இல்லாம தலை போட்டுட்டு இருக்கேன்னா அமெரிக்காவை பார்த்து கேள்வி கேட்கணுமா? இங்க அமெரிக்காவை பார்த்து கேள்வி கேட்கறது யாருமே கிடையாது. ஆனாலும் வந்து ஈரானை வந்து கண்டிக்கிறதுக்கு இங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிறது மிக பிரச்சனையாக ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. அதோட வந்து ஈரானுக்கு பதிலடி கொடுப்பது குறித்து நாங்க பரிசீலிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டார் பிரதமர் வந்து இன்னைக்கு சொன்னதாக செய்திகள் வந்து வெளியாகி இருக்கு. அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, கத்தார் அமீர் ஈரான் அதிபர் ஆகியோருக்கு இடையில இன்னைக்கு ஒரு தொலைபேசி உரையாடல் வந்து நிகழ்ந்திருக்கிறதாக சொல்லப்படுது. இதுக்கு இடையில ஈரானினுடைய supreme leader Ayatollah Ali Khamenei அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பை வந்து கொடுத்திருக்காங்க. பாதுகாப்பு வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கு. என்னன்னா அவரை கொல்றதுக்காக இஸ்ரேல் அமெரிக்கா திட்டமிடலாம் அப்படிங்கிறதுக்காக அவரை ரகசிய இடத்துல வச்சிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இருந்த பாதுகாப்பை விட அதிஉச்ச பாதுகாப்பு ஆயத்துல்லா அல் கொமேனிக்கு வந்து கொடுக்கப்பட்டதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு இடையில வந்து இப்போ அமெரிக்கா இதுல வந்து இன்னைக்கு அந்த நேட்டோ மாநாட்டுக்கு போகும்போது அமெரிக்காவினுடைய தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து எரிச்சலோட தான் போனாரு. இஸ்ரேலும் சொல்ற கேட்கிற மாதிரி கிடையாது, நாங்க சொல்றது கேட்கிறேன். இப்போ என்னதான் அவர் ஒரு பெரிய மனுஷன் மாதிரி நின்று நாங்க போர் நிறுத்தத்தை விரும்புறோம், எங்களுக்கு இதுக்கப்புறம் எதுவும் வேண்டாம், நாடு வந்து அமைதியா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி விரும்பினாலும் இது இவரோட சொல்ல கேட்காத மாதிரி தான் இஸ்ரேல் வந்து நடந்துட்டு இருக்கு, ஈரான் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதான் மிகப்பெரிய விஷயம். ஆனா ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து நீங்க கேட்டுக்கணும். இப்ப நம்ம நாட்டிலே இஸ்ரேலியர்கள் இருக்காங்க. கிழக்கு மாகாண பக்கம் கிழக்கு சைட்ல கடற்கரையோரங்கள்ல அவங்கன்னு ஹோட்டல்ஸ் ஓபன் பண்ணி அவங்களுக்குன்னு சில பெரிய பெரிய அந்த மத தலங்கள் உருவாக்கி அவங்களுடைய மத தலங்களினூடாக சில சில விஷயங்கள் அந்த அந்த என்ன சொல்லுவாங்க விழாக்கள் எல்லாம் நடத்தி அப்படியெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. இலங்கையில தலைநகரத்துல கொழும்புல கூட ஹோட்டன் பிளேஸ் பகுதியில இஸ்ரேலியர்களுக்கு சொந்தமான ஒரு கலாச்சார மண்டபம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு விஷயம் பார்த்துக்குங்க, ஈரான் அணுசக்தியில வந்து கொஞ்சம் உயரமாகி வந்துட்டு இருக்கு, அணு ஆராய்ச்சி பண்ணி நடத்திட்டு இருக்கு. அப்படின்னு வரும்பொழுது மத்திய கிழக்குக்கே யமன் மாதிரி ஈரான் அமைஞ்சிரும், அதே மாதிரி உலகத்துக்கும் யமனாக ஈரான் அமைஞ்சிரும். எங்களை மீறி இவங்க வந்து அணு ஆயுதங்கள் வச்சுக்க கூடாது அப்படிங்கிறதுனாலதான் இஸ்ரேல் வந்து அவங்கள வந்து மிக முக்கியமாக அணு விஞ்ஞானிகள் ஒரு 9 பேர் வரைக்கும் கொன்னாங்க. இதுக்கு இடையில இதுக்குள்ள வந்து அமெரிக்கா வந்து தலை போட்டாலும் இன் ஃபியூச்சர்ல நீங்க பாத்தீங்கன்னா இலங்கை கூட ஒரு காலத்துல ஒரு 40-50 வருஷத்துல இப்படி ஒரு மிகப்பெரிய தொழில்நுட்பம், இந்த அணுவை கண்டுபிடிக்கிறது, அணு ஆயுத உற்பத்திகளை கண்டுபிடிக்கிறது, அணுசக்தி ஆலைகளை வந்து ஓபன் பண்ணுறது, அப்படியான ஒரு தொழில்நுட்ப ரீதியான ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய நாடு அப்படிங்கிற லெவலுக்கு போனாலும் அமெரிக்காவை தாண்டி எதுவும் பண்ண முடியுமா? அமெரிக்காவோட இருக்கக்கூடிய இஸ்ரேலை தாண்டி எதுவும் பண்ண முடியுமா? அதாவது இன்னைக்கு அணு சக்தி அப்படின்னு வரும்பொழுது, அணு ஆயுதங்கள் அப்படின்னு வரும்பொழுது இந்தியா கிட்ட இருக்கு அணு ஆயுதங்கள் இருக்கு, பாகிஸ்தான் கிட்ட இருக்கு, சைனா கிட்ட இருக்கு, வடகொரியா கிட்ட இருக்கு, இப்போ ஈரான் கிட்ட இருக்கு. மத்திய கிழக்குலே ஈரான் கிட்ட தான் இருக்கு. அவங்க தான் அணு ஆராய்ச்சிகளை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப வந்து எங்களை மீறி போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இங்க பிரச்சனை ஒழிய, இது வந்து பலஸ்தீனுக்கு வந்து அடிக்கிறதுனாலதான் ஈரான் மேல அமெரிக்கா இது பண்ணுது, பலஸ்தீனுக்கு ஆதரவா இருக்கிறதுனாலதான் ஈரான் மேல வந்து அமெரிக்கா வந்து தங்களுடைய ஆளுமையை வந்து காட்டுது, அக்ரஸிவ் பண்ணுது அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. அதுவும் காரணமா இருக்கலாம். ஆனாலும் இதுல மிக முக்கியமான விஷயம், இன்னைக்கு அமெரிக்காவை கூட யாருமே கேள்வி கேட்க முடியாத நிலைமையில பல நாடுகள் இருக்கு. நேத்து நைட்டு ஒரு இஸ்லாமிய நாடு ஒரு இஸ்லாமிய நாட்டுக்கு, அதுவும் மக்களுக்கு, ஈரான் சைட்ல இருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மக்களுக்கு எந்த சேதமும் இல்லை, மக்களோட கட்டார் நாட்டோட மக்களோட வந்து எங்களுக்கு எந்த கோபமும் கிடையாது, நாங்க தாக்கினது அமெரிக்க ராணுவ படைத்தளத்துக்கு தான் நாங்க தாக்கினோமே ஒழிய நாட்டோட எந்த கோபமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு. இப்ப இங்க நிறைய பேர் வந்து யோசிச்சாங்க என்னன்னா, ஆஹா உங்ககிட்ட உள்ள பிரச்சனை வந்து திசை மாறி போய் மத்திய கிழக்குல உள்ள நாடுகள் அடிச்சுக்கிட்டா எப்படி இருக்கும்? அதாவது ஒரு இஸ்லாம் சாம்ராஜ்யம் வந்து பறந்து விரிந்திருக்கக்கூடிய அந்த மிடில் ஈஸ்ட் பகுதியில இஸ்லாமிய நாடுகள்கிட்டே அடிச்சுட்டு அவங்களுக்குள்ளேயே முரண்பாடுகள் ஏற்பட்டுச்சுன்னா இந்த உலகம் வந்து எவ்வளோ பெரிய ஒரு தாக்குதலில் போய், அதாவது ஒரு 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 இம்பேக்ட்ல போய் முடியும், அந்த இம்பேக்ட் எங்கே போய் முடியும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கு. அதனால இப்போ ட்ரம்ப்பும் வந்து கொஞ்சம் மத்தியஸ்தம் பண்ணி வைக்கிறதுல இருந்து பின்வாங்குவாரா இல்லையான்னு கேட்டால் கண்டிப்பா நமக்கு தெரியாது அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுக்கு இடையில இஸ்ரேல் வந்து ஈரானோட மட்டும்தான் மோதிட்டு இருக்கான்னு பார்த்தா கண்டிப்பா கிடையாது. இது வரைக்குமே வந்து இஸ்ரேல் ஈரானோட மோதினத்தை வந்து பார்க்கும் பொழுது இந்த 12 நாட்களையும் வந்து இஸ்ரேல் தாக்குதல்கள்னால ஈரான்ல இது வரைக்கும் 610 பேர் வரைக்கும் கொல்லப்பட்டிருக்காங்க. 4746 பேர் வரைக்கும் காயமடைஞ்சிருக்காங்களாம். அதோட வந்து 971 பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க ஈரான்லன்னு சொல்லப்படுது. கிட்டத்தட்ட இதில் 13 சிறுவர்கள், 49 பெண்கள், 2 கர்ப்பிணி பெண்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதோட ஈரான்ல வந்து ஒரு 7 ஹாஸ்பிட்டல் வரைக்கும் டேமேஜ் ஆகி போயிருக்கு இஸ்ரேலினுடைய தாக்குதல்னால இந்த 12 நாளைக்குள்ள. நான் இப்போ முன்னாடி சொன்ன மாதிரி இஸ்ரேல் வந்து பலஸ்தீனை இந்த டைம்ல விட்டு வச்சுட்டான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அவங்களுடைய அட்டாக் அந்த பக்கமும் தான் இருந்துட்டு இருக்கு. கடந்த 24 மணி நேரத்துல வந்து 79 பலஸ்தீனியர்கள் வந்து கொல்லப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த 2023 அக்டோபர் 7 போர் ஸ்டார்ட் ஆகினத்துல இருந்து, யுத்தம் ஸ்டார்ட் ஆகினத்துல இருந்து பாத்தீங்கன்னா இது வரைக்குமே பலஸ்தீன்ல 56,077 பேர் பலியா இருக்காங்க. 1,31,848 பேர் காயமடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லப்படுது. பெரும்பான்மையானவர்கள் சிறுவர்களும் பெண்களும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கிடையில பலஸ்தீன்ல இருக்கக்கூடிய கல்வி அமைச்சு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. எப்படின்னா இந்த 2023 அக்டோபர்ல இருந்து இன்னைக்கு வரைக்குமே இந்த 1.5 வருஷமும் கூட ஆக போகுது. இந்த அக்டோபர் வந்துச்சுன்னா 2 வருஷம் ஆக போகுது. இந்த வருஷத்துக்குள்ள இத்தனை நாட்களுக்குள்ளேயும் வந்து அங்க உள்ள மாணவர்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கல்வி அமைச்சு ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுத்திருக்காங்க. எப்படின்னு பார்த்தா இத்தனை இந்த 2023 அக்டோபர்ல இருந்து 16,802 மாணவர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்களாம் பலஸ்தீன்ல மேற்கு கரையில. 26,638 பேர் வந்து காயமடைஞ்சிருக்காங்களாம். 760 மாணவர்களை வந்து இஸ்ரேல்ல உள்ள போர்சஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இஸ்ரேலிய படையினரால் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. 926 டீச்சர்ஸ் அண்ட் கல்வியலாளர்கள் வந்து பலியாகி இருக்காங்க. 352 பப்ளிக் ஸ்கூல் வந்து ரொம்பவே டேமேஜ் ஆகியிருக்கான். 111 ஸ்கூல் வந்து முற்றாக அழிக்கப்பட்டிருக்கான். 60 யூனிவர்சிட்டி பில்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதோட மேற்கு கரையில குறைஞ்சது 199 பேர் வந்து தடுத்து வைக்கப்பட்டிருக்காங்களாம். 89 அரசு பாடசாலைகள், UNRWA நிறுவனம் நடத்தும் 89 பாடசாலைகள் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இதுல வந்து குண்டு வீச்சு நடத்தி தாக்குதல்கள் ஏற்படுத்தியிருக்காங்களாம். மேற்கு கரையில 152 பாடசாலைகள், 8 பல்கலைக்கழகங்கள் வந்து இந்த 1.5 வருஷத்துக்குள்ளே வந்து தாக்கப்பட்டிருக்கு. தற்போது காசாவில் சுமார் 7,88,000 மாணவர்கள் தங்கள் பள்ளி மற்றும் பல்கலைக்கழகங்களுக்கு செல்ல முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கல்வி அமைச்சு சொல்லியிருக்காங்க. இந்த இவ்வளவு காலகட்ட பகுதியில் காசால வந்து மாணவர்கள் கல்வி நிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்பவே மோசமான ஒரு நிலையில இருக்கு. இப்படிப்பட்டு இப்படி இஸ்ரேலியர்கள் வந்து இப்படி பலஸ்தீன் உள்ள மக்களை வந்து இந்த பாடுபடுத்திருக்காங்கன்னு சொன்னாக்கா இவங்களை வந்து எப்படி விட்டு வைக்கிறது அப்படிங்கிறத மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கு. நாளைக்கு இன்னைக்கு நம்ம நாடு கூட ஈரானுக்கு ஆதரவாகவோ பலஸ்தீனுக்கு ஆதரவாகவோ ஒரு போஸ்ட், பொதுவான ஒரு முறையில் ஒரு போஸ்ட் கூட, ஒரு அனுதாப போஸ்ட்டை கூட போடுறதுக்கு ரொம்ப யோசிக்குதுன்னா, நாளைக்கு அதே இஸ்ரேல்காரன் நம்ம நாட்டுக்குள்ள வந்து அவனுடைய கோட்டையை கட்டி நம்மளை வெளியே அனுப்ப மாட்டான்னு என்ன நிச்சயம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இஸ்ரேல்னு ஒரு நாடே இருக்குல்ல, அதுக்கப்புறம் இஸ்ரேல்னு ஒரு நாடு உருவாகிச்சு. பாவம்னு தஞ்சம் கொடுத்த மக்களுக்கே அடிச்சு விரட்டிட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு நாட்டையே உருவாக்கினாங்க. இன்னைக்கு நம்ம சுற்றுலா பயணிகள் சுற்றுலா பயணிகள்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு இடத்த கொடுத்து வச்சிருக்கோம். இன்னொரு 40-50 வருஷத்துல நம்ம நாடும் குட்டி நாடு தான், என்ன ஆகும்னு நமக்கு தெரியாது. அதனால நம் நாட்டு அரசாங்கமும் இஸ்ரேலியர்கள் விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். சரி, ஏன் இஸ்ரேலுக்கு எதிராக கூட ஒரு போஸ்ட் கூட போட மாட்டாங்க அப்படின்னு பார்த்தாலும் என்ன போட்டா என்ன நடக்கும்? அமெரிக்கா நம்மள சும்மா விடுமா? ஏற்கனவே நம்மளுடைய அமெரிக்காவினுடைய தூதரகம் ரொம்ப பெரிய தூதரகம் இந்த பீச் ரோட்ல இருக்கு இல்லையா? ஆவுன்னா அங்க போய் முன்னாடி நின்று நம்ம ஆட்கள் வந்து போராட்டங்கள் செஞ்சிட்டு இருக்காங்க. மற்ற தூதரகங்கள் மாதிரிலாம் உள்ள எல்லாம் போக முடியாது அமெரிக்கன் எம்பசிக்குள்ளெல்லாம். ஸோ அமெரிக்கா பார்த்து கை நீட்டுறதுக்கு இந்த உலக நாடுகள் வந்து பயப்படுது. ஆனால் அதெல்லாம் தாண்டி ஒரு நாடு வந்து அடிச்சு வச்சு செஞ்சுட்டு இருக்கு பாருங்க. அந்த தைரியம் தான் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. அதை வந்து நம்ம முதல்ல அக்செப்ட் பண்ணிக்கணும். இன்னைக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்களேன்.